ஒரு சில விஷயங்களை இங்கே ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கிறேன். இன்றைய ஹுத்பாவில் இமாம் அவர்கள் ஒரு தலைப்பிலே உரை நிகழ்த்தினார்கள். மன்னித்து விடுதல் என்கின்ற ஒரு தலைப்பிலே உரை நிகழ்த்தினார்கள். ஒன்று 3-4 சம்பவங்கள் சொன்னார்கள். எல்லாருக்கும் விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மன்னித்து விடுதல், மறந்து விடுதல் என்கின்ற இந்த உயர்ந்த இரண்டு பண்புகள், இவைகள் ஒருவருக்கு வர வேண்டுமென்றால் நிச்சயமாக அவரிடத்திலே இருக்கக்கூடாத ஒரு குணம் பெருமை என்கின்ற குணம் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. யாரிடத்திலே பெருமை என்கின்ற ஒரு குணம் இருக்கிறதோ அவர்களால் மன்னிக்க முடியாது, விட்டு கொடுக்க முடியாது, மறக்க முடியாது. யாரிடத்திலே பெருமை என்கின்ற குணம் இல்லையோ, குறைவாக இருக்கிறதோ அல்லது முழுமையாக இல்லையோ, அவரால் மன்னிக்க முடியும், விட்டு கொடுக்க முடியும், மறக்க முடியும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த பெருமை என்கின்ற குணத்தை பொறுத்த வரைக்கும் எங்களிலே ஒவ்வொருவரிடத்தில் நம்ம கேட்டு பார்த்தாலும் சரி, பிரிக்கக்கூடிய யாரிடத்தில் கேட்டு பார்த்தாலும் உங்களிடத்திலே பெருமை இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக என்னிடத்தில் இல்லை என்று தான் எல்லோரும் சொல்வார்கள். அப்படின்னா இந்த ஸ்பீச்சே தேவையே இல்லை. ஏன்? இப்போ நம்ம ஒருத்தர்டையுமே பெருமை இல்லை. நீங்கள் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக யோசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மகிட்ட யார்கிட்டையுமே என்ன பெருமை இல்லை. கேட்டால் நம்ம அதை தான் சொல்ல போகிறோம். சொல்ல மட்டுமல்ல, நம்ம தனியாக யோசித்து பார்த்தோம்னா என்னட்ட பெருமையே இல்லையே. ஒன்று ரெண்டு சம்பவங்கள் ஞாபகம் வரும். சில வேளையில் ஒரு ரெண்டு சம்பவங்கள் ஞாபகம் வர நம்ம பெருமையாக நடந்தது, அது ஏதோ நமது குணத்துக்கு மாற்றமாக நடந்த விஷயங்கள். நமது இயல்பு குணத்தில் பெருமை என்னது இல்லை என்பதுதான் எங்களுடைய மனசு எங்களுக்கு தரக்கூடிய பதில். அப்ப இப்படி ஒரு ஸ்பீச் தேவையா? இந்த மாதிரி ஒரு இடத்துல பெருமையே இல்லாத மக்கள் நாமெல்லாம் உண்டு உட்கார்ந்துட்டு இருக்கிற நேரத்தில் நமக்கு பெருமையே இல்லை, இப்போ பெருமை என்கின்ற ஒரு தலைப்பு தேவையே கிடையாது அப்படின்றத நம்ம என்ன செய்யணும், யோசிக்க வேண்டும். ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே மனித சமுதாயத்தை வழிகெடுப்பதற்கெனவே கங்கணம் கட்டி கொண்டு இருக்கக்கூடியவன் இப்லீஸ், ஷைத்தான் என்பது எங்களது நம்பிக்கை. அவன் முதலாவது வழிகட்டு போனது எதனால? பெருமையால். முதலாவது வழிகட்டு போனதே அறிவின்மையால் அல்ல. இறைவனை பற்றி அறிவு அவனுக்கு அதிகமாக இருந்தது, இந்த உலகத்தை பற்றி அறிவு அதிகமாக இருந்தது. இறைவன் அவனை நெருக்கமாக வைத்திருந்தான். ஜின்களாக இருந்தும் மலக்குகளோடு அல்லாஹு தஆலா அவனை சேர்த்து வைத்திருந்தான். இருந்தும் அவனது அறிவு மழுங்குவதற்கான காரணமாக இருந்தது பெருமை. அவனது அறிவு மழுங்குவதற்கு காரணமாக இருந்தது பெருமை. அப்ப பெருமை என்பது ஷைத்தானுடைய முதல் வழிகேட்டுக்கு, ஷைத்தான் சபிக்கப்படுவதற்கு மிக காரணமாக அமைந்த ஒரு விஷயம். அப்படிப்பட்ட அந்த பெருமையை ஷைத்தான் தான் யாரையெல்லாம் வழிதவரச் செய்கிறானோ அல்லது யாரையெல்லாம் தன் வலைக்குள்ளே போடுகிறானோ அவர்களுக்கு மத்தியில் அந்த பெருமையை விதைக்க மாட்டான் என்று சொல்லவே முடியாது. நிச்சயமாக பெருமை என்ன செய்வான்? சைத்தான் விதைப்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவரது உள்ளத்திலே அணுவளவேனும் பெருமை இருக்கிறதோ அவர் சொர்க்கம் நுழைய மாட்டார். அணுவளவேனும் யாருடைய உள்ளத்திலே பெருமை இருக்கிறதோ அவர் சொர்க்கம் நுழைய மாட்டார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள், எச்சரிக்கை செய்கிறார்கள். அப்ப பெருமை என்பதை அல்லாஹு தாலா சொல்கிற நேரத்தில், அதாவது பெருமை என்பது எனது கீழாடை அப்படி என்று சொல்லி ஹதீஸிலே சொல்லப்படுவதை நம்ம பார்க்கிறோம். அப்படின்னா என்ன? யாரு ஃபமன் நாஸஅனி ஃபீஹி, யார் அதிலே என்னோடு சண்டை பிடிக்கிறாரோ முரண்படுகிறாரோ அவரை நரகத்திலே முகம் குப்புற நான் வீழ்த்துவேன் என்று சொல்வதை பார்க்கணும். இவ்வளவு பெரிய ஒரு பாவம் அது. நிச்சயமாக சைத்தான் எங்களுக்கு மத்தியிலே மிகவும் விதைப்பதற்கு முயற்சி எடுக்கக்கூடிய ஒன்றாக இது இருக்கும். இந்த பெருமை தான் என்ன செய்யும் இருக்கும். பெருமை எங்களிடத்தில் இருக்கிறதா இல்லையா அப்படி என்பதை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துவதற்கு ஒரு சில உதாரணங்களை நான் சொல்றேன். பெருமைக்கென்று ஒரு பெரிய வடிவம் இருக்குது, பெருமைக்கென்று சிறிய வடிவம் இருக்குது. ஆனால் அந்த பெருமை இருக்குதா இல்லையான்றதை நம்ம இலகுவாக என்ன செய்யலாம், கண்டுபிடித்துக் கொள்ளலாம். இப்போ உதாரணமாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், தில்க தாருல் ஆகிரா நஜ்அலுஹா லில்லதீன லா யுரீதுன உலுவன் ஃபில் அர்தி வலா ஃபஸாதா. இந்த உலகத்திலே உயர்வையும் குழப்பங்களையும் விரும்பாதவர்களுக்காகவே நாம் மறுமை என்ற அந்த வீட்டை நாம் ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த உலகத்திலே உயர்வையும் குழப்பத்தையும் விரும்பாதவர்களுக்கு தான் ஆக்கியிருக்கிறோம் என்று. எங்களை உள்ளத்துல வந்து பெருமை இருக்குதா இல்லையா அப்படி என்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சில உதாரணம் சொல்றேன். ஊருக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய அரசியல்வாதி வாராரு. ஊருக்கு தெரிஞ்ச ஒரு ஒண்ணுவான ஊர்ல தெரிஞ்ச பெரிய ஒரு அரசியல்வாதி பஹ்ரைனுக்கு வராரு. ஊர்ல தெரிஞ்ச ஒரு பிரபலியமான ஒரு அரசியல்வாதி பஹ்ரைனுக்கு வராரு. நீங்களும் அவரும் ஒரு கிளாஸ்மேட் அல்லது நல்ல தொடர்பு அப்படின்னு வைங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு உள்ளம் சொல்லக்கூடிய முதல் செய்தி என்ன? இவரோட பேசி இந்த நாட்டுக்கு நல்ல விஷயம் செய்யணும், எங்களை மக்களை எல்லாம் கூட்டி ஒரு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னு நினைக்க மாட்டோம். ஒரு பெரிய கிரௌடுக்கு மத்தியில் நீங்க நின்று கொண்டிருந்தால் உங்களுடைய உள்ளம் முதலாவது என்ன தூண்டும்னா, உனக்கு அவருக்கு லிங்க் இருக்கிறத கொஞ்சம் காட்டிக்கன்னு சொல்லி தூண்டும். உனக்கு அவருக்கும் லிங்க் இருக்குது, நீ மிகவும் பழக்கமான ஒருவர், அறிமுகமான ஒருவர் என்று காட்ட சொல்லி மனசு என்ன செய்யும், தூண்டும். ஒருவேளை நீங்க அதை விரும்பல, என்ன நம்ம வந்து இந்த இடத்துல போய் அவர் ஒரு பெரிய ஒரு மீட்டிங் வந்திருக்கிறார், நமக்கு அவருக்கு ஒரு லிங்க் இருக்கு என்று காட்டி நம்ம ஏன் பெருமை அடிக்கணும் அப்படின்னு நீங்க அமைதியா இருக்கிறேன்னு வைங்க. யாரோ ஒருவர் நீங்க பழக்கம் இல்லாத நெருக்கமான இல்லாத ஒருவர் போய் மேடையில போய் இந்த நாட்டிலேயே வேலை செய்யற ஒருத்தர் வந்து நல்ல லிங்கா சிரிச்சு பேசினார்னா உங்களுக்கு மனசு என்ன சொல்லும், அவன் காட்டிக்கிற மாதிரி நம்ம காட்டிக்கல கிடைக்கலையே அப்படின்னு சொல்லும். முதலாவது என்ன செய்வோம், பக்கத்தில் உள்ளவற்றை பார்த்து என்ன சொல்லுவோம், எனக்கு அவர் நல்ல பழக்கமானவர் தான், நான் இந்த மக்களுக்கு மத்தியில இருந்து நமக்கு தெரியும், அது இதெல்லாம் காட்டிக்கிற நம்மளுக்கு விருப்பம் இல்லை இல்லைன்னு நம்ம வெஞ்சத்தை பக்கத்தில் உள்ளவன்ட்டையாவது என்ன செஞ்சிருவோம், நம்ம தீர்த்துருவோம். இது அற்பமான மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய தனக்கு ஒரு பெருமையை வரவேற்கக்கூடிய வரவழைத்துக் கொள்ளக்கூடிய உணர்வு மனிதன்ட்ட ஆங்காங்கே என்ன செஞ்சிடும், வெளிப்பட்டு. இப்படி நிகழ்வுகளை நீங்களும் சந்திச்சிருப்பீங்க, நானும் சந்திச்சிருப்பேன். அட்லீஸ்ட் தெரியாது விட்டாலும் கூட பக்கத்தில் உள்ளவன்ட்டையாவது நம்ம ஓதிடுவோம். இது நமது இயல்பா இருக்கு. நமக்கு அவருக்கு பெரிய லிங்க். ஆனால் எனக்கு இந்த சபையில வந்து காட்டுற பழக்கமெல்லாம் என்னது இல்லை அப்படி என்று சொல்லி நம்ம யார்கிட்டயாவது சொல்லி நமது பெருமையை நம்ம சொல்லாமல் இருக்க மாட்டோம். ஒரு மனிதர் நீங்க இங்க வந்து ஒருத்தர் வந்து 20 வருடம் 25 வருடம் எல்லாரும் வெஹிக்கிள் வச்சுக்கிறோம், நாட்டுக்கு போறீங்க. ஒரு சாதாரணமான ஒரு ஓட்டோக்காரர் ஒரு ரிக்ஷாக்காரரோட நீங்க வண்டியில போறீங்க. அவர் வந்து என்ன அப்படி போகிற நேரத்தில் அவர் உங்களுக்கு டிரைவிங்கை பத்தியே சொல்லிட்டு வந்தாருன்னா உங்களோட மனசுல முதலா என்ன எண்ணம் தோன்றும்? நான் மிடில் ஈஸ்ட்ல 25 வருஷத்துக்கு மேல வண்டி ஓட்டிக்கிறேன், எனக்கு சொல்ல வரேன் இவன், இப்படி என்ற சிந்தனை சிம்பிளா நம்மளுக்கு என்ன செஞ்சிடும், விதைச்சிடும். நமக்கு சாதாரணமா ஒரு 5 வருடம் 3 வருடங்கள் குக்கரிங் கோர்ஸ் போய் நல்லா முறையில அதை படிச்சு அதை சமையல் செய்யற நேரத்தில் கிராமத்துலேருந்து யாராவது சொந்தக்கார ஒரு பிள்ளைன்னு வந்து உப்பு கொஞ்சம் குறைய போடு கூட போடுன்னு சொன்னா என்னது, காட்டு பகுதியிலேருந்து வந்துட்டு எனக்கு அட்வைஸ் பண்றீங்க, இதை கோர்ஸாவே முடிச்சவன் நான், இதை முழுமையாக பாடத்திட்டமாகவே முடிச்சவன் நான் சிந்தனை டப்பு என்ன செஞ்சிடும், விதைச்சிடும். எனவே இப்படி இருந்தால் ஒருத்தருக்கும் பெருமை இல்லை தான். நானுக்கு உங்களுக்கு பெருமையே இல்லை. பெருமை எங்க வரும் தெரியுமா? உங்களோட மோதிர நேரத்தை தான் பெருமை இருக்குதா இல்லையான்னு தெரிய வரும். எப்ப பெருமை வெளியே வரும், உள்ளத்துல இருக்குதா இல்லையான்று யாராவது நம்மளோட மோதுவதற்கு வந்தால் அப்பொழுதுதான் நமது உள்ளம் எவ்வளவு தூய்மையானது, நாம் எவ்வளவு பணிவானவர்கள், நாம் எவ்வளவு அடக்கமானவர்கள், அல்லது நாம் எவ்வளவு பெருமைக்குரியவர்கள் என்பதை கண்டுபிடிக்கிற இடமே அது. இன்னொருத்தரோட வரக்கூடிய கிளேஷ் அல்லது உங்களுக்கு நீங்க அடங்கி இருக்க இன்னொருத்தர் பேசுற பேச்சு தான் உங்களை என்ன செய்யும், உங்களிடத்துல பெருமை இருக்குதா இல்லையா என்பதை தூண்டும். இப்படி எத்தனையோ சம்பவங்கள் நமக்கு சூழ இருந்திருக்கு. வீட்டுல அத்தனை பிரச்சனைக்கு என்ன காரணம்? இவள்கிட்ட சொல்ல நான் கேட்கிறதான்றது தானே. இவள்கிட்ட சொல்ல நான் கேட்க, பெண்கள் நமக்கு பிரச்சனை படுத்துறாங்கன்னு சொன்னா அது வேறு காரணங்கள் இருக்குது. ஆணுக்குள்ள பிரஸ்டீஜர் பிரச்சனை தான் மெயின். என்ன, இவள் சொல்லி நான் கேட்கிறதா அப்படி என்கின்ற பல பிரச்சனையை நம்ம ஃபேமிலியில் என்ன செய்யறோம், எதிர்கொள்றோம். இவ சொல்லி நான் ஏன் கேட்கணும், அவ்வளவு நான் இவ்வளவு படிச்சுக்கிறேன், நான் இந்த இடத்துல இருக்கிறேன், இவன் சொல்லி நம்ம கேட்கணுமா என்கின்ற மனோநிலை பல நேரங்கள்ல எங்களுக்கு அவங்க சொல்ற சரியான கருத்தை கூட என்ன செஞ்சிருது, அடைச்சிடுறதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே போட்டி ஒரு இடத்துல சிக்கல் பொறாமை என்று வருகிற நேரத்தில் தான் நம்மளோட உள்ளத்துல பெருமை இருக்குதா இல்லையா இடத்தை கண்டுபிடிக்கலாம். எந்த மோதலும் இல்லாட்டி எல்லார்ட்டையும் நல்ல குணம் தான் இருக்குது. யாருமே மோதலேன்னு வைங்க, நல்ல குணத்துல தான் இருப்பார். 20 வருடமா எந்த பதவிகளையும் கலந்து கொள்ள மாட்டார். எலெக்ஷன் ஒன்று வச்சா ஒரு ஜமாத் பிரச்சனையில எதுல வச்சா அவர் முன்னுக்கே போக மாட்டார். அவருக்கு என்ன பிரச்சனை, அவர் 20 வருஷத்துக்கு பூரா என்ன அதிகமா பேசுவார் தெரியுமா? நான் எங்கேயும் மேடைக்கு போனதே இல்லை, நான் எப்பொழுதும் தலைமை பதவி எடுத்ததே இல்லை, உன்கிட்ட யார் இப்ப அதை கேட்டாதெல்லாம். ஆனா அதை சொல்லணும் என்கின்ற சிந்தனை என்ன செய்யும், அவன்கிட்ட வந்து கொண்டே இருக்கும். யாரும் கேட்காமலே அவரா போய் சொல்லிக்கிட்டு இருப்பார், அவரா போய் விளங்கப்படுது. இதை விட அந்த ஆள் பதவியில இருக்கிறது நல்லது நம்ம நினைக்கிற அளவுக்கு சொல்லுவார். அவர் என்ன பதவியில இருந்துட்டு போனா நம்மளுக்கெல்லாம் இந்த பிரச்சனையே இருந்திருக்காது, இவர் பதவியில இல்லைன்றத உலகம் ஃபுல்லா சொல்லிட்டு இருக்கிறார். என்னது இது வந்து மனிதனுடைய ஒரு பெரிய பிரச்சனை. நான் என்னதெல்லாம் செய்யலை அப்படின்னு, நான் இதுவரைக்கும் பாடசாலை காலத்திலிருந்து ஸ்கூல் காலத்திலிருந்து ஒரு மானிட்டரா கூட நான் இருந்தது கிடையாது அப்படின்னு கேட்கவே இல்லை யாரும் அவரோட வரலாறு. ஆனா சொல்லிக்கொண்டே இருப்பதை பார்க்கிறோம். இன்றைக்கு எங்களை மக்கள்கிட்ட உள்ள பெரிய சிக்கல், யார்கிட்டயும் நீங்க பெருமையுடைய ஒரு வடிவத்தை காணணும்டா, ஒரு உச்சகட்ட சோகத்தை கொண்டு போய் சொல்லி பாருங்க. நான் வந்து ஒரு கவலையை நீங்க சொல்றீங்க ஒருத்தர், என் வேதனை எப்படி, நான் பட்ட கஷ்டங்கள் எப்படி, கவலை இருந்தா அவரால் கேட்கவே முடியாது. உங்களே 10 நிமிடம் தான் கேட்பார். அதுக்காங்கள என்ன சொல்லுவாரு, நீங்க இதை சொல்றீங்க, நான் பட்ட கஷ்டம் இருக்குதே சுபஹானல்லாஹ், இதெல்லாம் கஷ்டமே இல்லை. அதோட இப்ப போன நீங்க என்ன செஞ்சிடணும், பிளாஸ்டர் ஒட்டிட்டு உட்கார்ந்துடனே. இப்ப அவரோட சோகத்தை அவர் சொல்ல ஆரம்பிச்சிருப்பாரு. அவர் ஒரு 30 35 40 நிமிடம் சொன்ன நேரத்தில் நீங்க என்ன நினைப்பீங்க, எனக்கு ஏற்கனவே உள்ள சோகத்துக்கு இது வேற, ஏற்கனவே உள்ள சோகம் கவலையில அவருடைய சோகம் கவலையை கேட்க வேண்டிய ஒரு கட்டம் நம்மளுக்கு என்ன செய்யும், உருவாகும். இது நிறைய பேர் நீங்க பார்க்கலாம். இன்னொருத்தர் சோகத்தை 10 நிமிஷம் சொன்னாங்கன்னு சொன்னா அடுத்த நிமிஷத்துல இவர் என்ன செஞ்சிருவாரு, கேட்டுட்டு உங்களுக்கு ஆறுதலுக்கு தான் சொல்றேன், நான் சொல்றதை கேளுங்க, நான் சின்ன வயசுல இருந்து எப்படி கஷ்டப்பட்டேன்னு சொல்லி என்ன உணர்வு, இவனை விட கஷ்டத்திலையும் இவனை விட நான் தான் கூட பட்டிருப்பேன் ஃபீலிங் இருக்கும். இவனை விட நான் பட்ட மாதிரி ஒரு கஷ்டம் எவனும் பட்டிருக்கேன் நான் நினைக்க மாட்டேன்ருவாங்க. நிறைய பேர் அந்த உணர்வு இருக்கு. நான் பட்ட அளவுல கஷ்டம் வேற எவனும் பட்டிருப்பான்னு நான் நினைக்கலன்னு நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். என்ன பிரச்சனை இதெல்லாம்? பெருமை. இதெல்லாம் என்ன, யாரும் யார்கிட்டையும் ஒரு 10 நிமிடம் பேச முடியாது. இன்றைக்கு நிறைய பேர்ல நீங்க பார்க்கலாம், என்னை பொறுத்தவரை நான் எப்படி என்று சொல்றான் என்று பேசுற அதிகமான தன்மை இருக்கு. என்ன சொல்லுவாருன்னா, என்னை பொறுத்தவரைக்கும் நான் பொய் சொல்றது இல்லை, அப்ப மத்தவங்க பொய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா என்னை பொறுத்தவரை பொதுவாக மூமின்கள் பொய் சொல்ல விரும்ப மாட்டார்கள் என்று சொன்னா அது அழகான வார்த்தை. இந்த பேச்சு வந்து எனக்கும் வரும் உங்களுக்கும் வரும், என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படின்னு வரும். உடனே அதை மாத்திக்கிற நம்ம பழகணும். எப்படி பழகணும்? பொதுவாக மூமின்கள் என்ன செய்ய மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. நானும் என்ற அளவுக்கு பொய் சொல்லாம இருக்கதான் ட்ரை பண்ணி கண்டிக்கிறேன்னா பரவாயில்ல, அப்படி சொல்றது கிடையாது. அதே போல இது ஒரு நான் உங்களுக்கு பெருமை வரக்கூடிய இடங்கள் எல்லாம் காட்டிக்கணும் வரேன். நமக்கு பெருமை, இப்போ நீங்க என்ன முடிவு எடுப்பீங்க தெரியுமா? டோட்டலா பெருமையில தான் இருக்கிறோம் போல என்னது முடிவெடுக்கிற மாதிரி தான் நீங்க இருப்பீங்க. அவ்வளவான பெருமை சேர்ந்து நம்ம இபாதத்தை விடுங்க. கேள்வி வருது, மார்க்க சம்பந்தமான கேள்வி வருது. கேட்கிற நேரத்திலேயே ஒரு மனிதனால பெருமை அடிக்காம கேட்க முடியல. எப்படி கேள்வி வரும் தெரியுமா? நான் வளமையா ஒரு 20 வருஷமா தஹஜ்ஜத் தொழுதுட்டு வரேன். தஹஜ்ஜத் வந்து இப்படி வித்திரில முடியணுமா அல்லது இல்லையான்னு கேட்பாங்க. 20 வருஷம் என்னத்துக்கு அந்த முன்னுரை? 20 வருடமாக. அதே போல சொல்லுவாங்க என்ன, நம்ம வந்து தொழுதுட்டிக்கிற நேரத்தை பொதுவாக அந்த 3 மணி 2 மணிக்கு தொழுதுட்டிக்கிற நேரத்தில் ஏதாவது இந்த மாதிரி நட்டு களி தேள்கள் ஏதாவது போனால் அடிக்கலாமான்னு கேட்பாங்க. கேள்வி என்ன கேட்கணும்? தேள் போனால் அடிக்கலாமா, அதை போனால் அடிக்கலாமான்னு கேட்கறது வேற. 3 மணிக்கு தொழுதுட்டிக்கிற நேரத்தில் குரோசா போனான்றது மேலதிகமான தகவல். மனிதனால் அதை சொல்லாமல் இருக்கலாம். 20 வருடமா நான் உதுவெடுக்காம தூங்கினதே இல்லைன்றாங்க. நீங்க சஹாபியா தாபி உங்களோட வரலாறு நம்ம எழுத போறோமா? இல்லை. நம்ம ஏன் அதை சொல்லுவோம்? நீங்க யார்கிட்ட சொல்லலாம்? இது உங்களை யார் பார்த்து பின்பற்றணும் நீங்க நினைக்கிறீங்களோ அவங்கள்ட்ட சொல்லலாம். யாரு? மனைவி, பிள்ளைகள், அவங்கள்ட்ட தான் நம்ம சொல்ல முடியாது. நம்ம எழும்புறது எப்படின்னு அவங்களுக்கு தெரியுமே, விளங்கிட்டா? அதனால அங்க சொல்றது இல்லை. அங்க அதெல்லாம் எதுவுமே நம்ம அங்க சொல்றது இல்லை. வெளியே வந்து எல்லாத்தையும் சொல்றது. வீட்டுல சொன்னா எடுபடாதுன்னு நமக்கு தெரியுது. அப்ப நமது பெருமை சிந்தனை பாருங்க, இபாதத்திலேயாக இருந்தாலும் சரி, வணக்கத்திலேயாக இருந்தாலும் சரி, இவ்வளவுதான். யாராவது ஒரு பிள்ளைகளுக்கு அட்வைஸ் பண்ற நேரத்துல ஒரு உணர்வு பூர்வமா சொல்றது வேறு. சிலர் என்ன செய்வாங்கன்னா 20 வருஷத்துல தொழுத தொழுகையை 60வது வருஷம் போட்டு உடச்சிக்கிட்டு இருப்பாங்க. 20 வருடத்துல இளம் வயசுல ஒரு இரவுல 3 மணி 2 மணிக்கெல்லாம் எழும்பி இறைவனுக்காக நிறைய தொழுதிருப்பாங்க. அதை உட்கார வச்சு 4 பேர் வச்சு நாளெல்லாம் அந்த காலத்துல எப்படி தொழுதுன்னு தெரியுமான்னு சொல்லி என்ன அதை சொல்லு சொல்லுன்னு ஒரு நாள் சொன்னா பரவாயில்ல, அவன் காண்ற டைம் எல்லாம் அவனுக்கு சொல்லி சொல்லி இவர தொழுகை என்ன செஞ்சிருது வீணாக்கி. நான் ஒரு முன்மாதிரிக்கு தான் சொல்றேன், முன்மாதிரிக்கு தான் சொல்றேன், இவர் பின்மாதிரியா என்ன செஞ்சிருவாரு, டோட்டலா மாறிடுவார். எந்த விதமான முன்மாதிரியும் அவர்கிட்ட இருக்காது. நடக்குதா இல்லையா? லைஃப்ல நீங்க சின்ன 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 இடங்களா எடுத்து பாருங்க, பெருமை தான் பெரும்பாலும் எங்களை அறிமுகப்படுத்திருக்கிறதே தவிர எவனும் தானா அறிமுகமானது இல்லை.
யாருமே தானாக அறிமுகமானதை விட தான் சொல்லி சொல்லி அறிமுகமானவர்கள் தான் அதிகம். தான் எப்படி இருக்கிறேன் இதுல மட்டுமல்ல பெருமை, வீட்டுல சண்டை, வெளியே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் வாழ்ந்த மாதிரி காட்டிக்கிறது. யாராவது ஒருவர் குடும்ப பிரச்சனையில வெளியே வந்து ஒரு நண்பர்கிட்ட சொல்லுவார், பெரிய பிரச்சனை ஆகிறப்பா, உம்மா சொல்ல சொல்ல கேட்காம இவள் தான் நல்ல நான் கல்யாணம் முடிச்சேன், இது பிரச்சனையா இருக்குன்னு சொன்னா இவர் என்ன சொல்லணும்? ஒரு ஆறுதல். அப்படித்தான் குடும்பம்டா பிரச்சனை வரத்தான் செய்யும். ரசூலுல்லாஹோட வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு அப்படி சொல்றது இல்ல. அல்ஹம்துலில்லாஹ் ஏண்ட வாழ்க்கை என்று சொன்னா அது நீ வந்து பார்க்கணுமே அப்படி என்று சொல்லி எதையாவது ஒரு முன்னுரையை போட்டா அவங்களோட நிலைமை என்ன, உள்ளத்துல என்ன பதியும்? இவனுக்கு அமைஞ்ச மாதிரி நம்மளுக்கு அமையலையே வாழ்க்கை. ஆனா அங்க இதை விட மிச்ச மோசமான இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனா மத்தவண்ட உள்ளத்துல கெடுதி இந்த மாதிரியான சிந்தனைகளை போடுறத பார்க்கும். சர்வசாதாரணமாக இந்த கெடுத்து விடுறது இருக்குதே, இயல்பா எங்க சமுதாயத்துல நடக்குது. ஒரு கடையில் ஒருத்தன் வேலை செஞ்சுட்டு இருப்பான். பஹ்ரைன் உதாரணத்துக்கு ஒரு சொப்ல எங்கேயா வேலை எவ்வளவு சேலரி? 1500. ஓகே, உதாரணத்துக்கு சொல்றேன்னா நான் சவுதி ரியால சொல்லிட்டு 1500 நல்ல சேலரி தான் நினைச்சிடக்கூடாது, சவுதி ரியால சொல்லிட்டு 1500ன்னு வைங்க. 1500ன்னு சொல்றாரு. 1500 தானா? அங்க பக்கத்துல போனா 2500 கொடுக்குறானே, இப்படியே இருந்தா அவ்வளவுதான், இது வீடு கட்ட இயலாது, வாழ்க்கை இயலாது, சரி ஓகே எப்படியா பார்த்துட்டு போயிடுறது. அவன் நல்லா வேலை செஞ்சு இந்த கடையில் அவன் என்ன யோசிப்பான், அடே 2500ன்னு சொல்றான், இந்த கடையிலே நம்ம காலத்தை கழிக்கிறோமே. அதுக்கப்புறம் அந்த பஸ் வந்து என்னென்ன சொன்னாலும் அவனோட கடிஞ்சிக்கிறது பாஞ்சிக்கிறது, நான் நினைச்சா விலைக்கு போயிடுறேன்றது. அவன் போயிட்டான். அவன் அதே கடையில் இதை விட குறைய இருந்தாலும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனா யார்கிட்டயாவது போட்டு பிரச்சனை ஏற்படுத்திட்டு அவன் போயிடுறது. இது எங்களை சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு சிக்கல். அதாவது பெருமை என்கின்ற இயல்பு, தன்னை காட்டிக்கொள்ள வேண்டும் என்ற இயல்பு எல்லோர்ட்டையும் இருக்குது, எல்லோர்ட்டையும் இருக்குது. பகிரங்கமாக தோல்வி அடைய விருப்பம் இல்லை என்ற மனோநிலை எல்லோர்ட்டையும் இருக்குது. ஆனா சுஜூது செய்கிறோம், தஹஜ்ஜத் தொழுகிறோம், நோன்பு பிடிக்கிறோம், எல்லாம் நோன்பு வைக்கிறோம். எவ்வளவு பெரிய சான்ஸ் தெரியுமா ஒரு இபாதத்தை மறைச்சு. இன்றைக்கு நல்லா புரிஞ்சுக்கங்க, வணக்க வழிபாடுகளை செய்யற மக்கள் குறைவு, ஸ்பெஷலான வணக்க வழிபாடுகளை செய்யற மக்கள் குறைவு. நீங்க சுன்னத்தான நோன்புகள் பிடிச்சி தஹஜ்ஜத்துடைய தொழுகைகள் தொழுது வித்திர்கள் தொழுவுறீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு போட்டி இல்லாத இடத்துல சான்ஸ் தந்திக்கிறான். இது போட்டியே இல்லாத இடம், நீங்க இதுல போட்டியே போட வேண்டிய அவசியம் இல்லை. 4 பேர் தான் இருப்பான், 400 பேர்ல 4 பேர் தான் இருப்பான், 4000 பேர்ல 40 பேர் தான் இருப்பான். அப்ப உங்களுக்கு அல்லாஹ்ட்ட வெற்றி பெறலாம் இஹ்லாஸை பாதுகாத்து. ஆனா என்ன சொல்றது, ஏதாவது ஒரு இடத்துல இரவுல சாப்பிட்ற நேரத்துல ஏதாவது சாப்பாடு வச்சாங்கன்னா நாளைக்கு சஹர் செய்யணும், அதனால இப்ப கூட சாப்பிட்ற ஐடியா இல்லைன்ற தேவையா? இது அழகா மறைக்க முடிஞ்சதை அவரா கேட்க முந்தியே என்ன செஞ்சிடுறது, வெளியே சொல்லிடுறது. நாளைக்கு நோம்பா இல்லை, நான் வளமையாவே ஒரு 10 வருஷமா நோன்பு வச்சுட்டு தான் வாரேன் எக்ஸ்ட்ராவா சொல்றதை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். பெருமை செய்யாத விஷயத்துல எத்தனை பேர் பெருமை தெரியுமா? செய்யார். ஒரு ஆள் கேட்கிறாரு, நீங்க வித்திரு தொழுறீங்களான்னு கேட்கிறாரு. கேட்கக்கூடாது, ஒருத்தருடைய தனிப்பட்ட வணக்கங்களை கேட்கக்கூடாது. கேட்டுட்டாருண்டா நான் தொழுறனா இல்லையான்றது அல்லாவுக்கும் எனக்கும் இடையில உள்ள விஷயம். ஆனா தொழுறது இல்லை. அவர் என்ன நினைப்பாரு, வளமையா தொழுறார் போல அதை மறைக்கிறாருன்னு சொல்லி. பெரும்பாலும் தொழாத நேரத்தில் நம்ம என்ன சொல்லணும் தெரியுமா, நான் தொழுறது இல்லைன்னு சொல்லிடுவோம். தொழுறலைன்னு சொல்லுவீங்களே, நான் வித்திரு தொழுவது குறைவா, துவா கேளுங்க, அது பெருமை இல்லை. தொழுகிறவர் இப்படி சொன்னா ஓகே, தொழுகிறவர் அப்படி சொன்னாருன்னா ஓகே. ஆனா பெரும்பாலும் இந்த மாதிரி சொல்றவங்க நிறைய பேர் எப்படின்னா தொழாதவங்க தான் அனக்கு அல்லாஹ் உள்ளதுன்றது. அப்படின்னா அவன்கிட்ட ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு நல்லெண்ணம் என்ன செய்யும், போய் சேரும். இன்றைக்கு எப்படின்னா சமுதாயத்தில் எங்களோட லைஃப் எப்படி இருக்குன்னா, உள்ளுள்ள வாழ்க்கையை விட வெளியுள்ள வாழ்க்கை பாராட்டத்தக்க வாழ்க்கையா இருக்குது.
உள்ளுக்குள்ள வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா பாராட்டத்தக்கது கூட இல்ல, குட்னு சொல்றதுக்கு கூட எதுவும் என்னது இல்லாத வாழ்க்கை. ஆனா வெளியே ஒருவேளை இவர் சஹாபாக்களோட காலத்துல பிறந்திருக்க வேண்டியவரோ என்ற மாதிரியான ஒரு ஸ்டைல் வெளியே இருக்குது. உள்ளுக்க பாத்தீங்கன்னா அப்படி இல்லை. ஆனா உண்மையிலே நபித்தோழர்கள் தாபீன்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு சொன்னா உள்ள உள்ள வாழ்க்கை மிச்சம் கிரேடா இருந்துச்சு. வெளியே பார்த்தா இவர் ஒரு சஹாபியா இருந்துட்டு இப்படி இருக்கிறாரே சாதாரண லெவல்ல என்ன மாதிரி அவங்களோட லைஃப் இருந்துச்சு. எது சிறந்தது, எது நயவஞ்சகத்துக்கு நெருக்கமானது? இந்த லைஃப் பெருமையுடைய வடிவம். என்ன எங்களை எது பெருசாக்கி வச்சுக்க தெரியுமா? பெருமை. மக்களுக்கு மத்தியில் எங்களை பெரிதாக்கி வைத்திருப்பதெல்லாம் பெருமை தான். தன்னை பற்றிய கூடுதலான எண்ணங்களை வளர்த்து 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 மக்கள் எல்லாம் என்னைய மதிக்கிறான், மக்கள் எல்லாம் என்னைய பார்க்கிறான், மக்கள் நாம செய்யறதான் பார்க்கிறான், நம்மளை சரியா வழங்கி வச்சுக்கிறான் என்ற ஒரு எண்ணத்தை சைத்தான் போட்டு போட்டு ஒன்றுமில்லாதவனாக ஆக்கி வச்சுக்கிறான். ஒண்ணுமில்லாதவர்களாக சைத்தான் ஆக்கி வச்சுக்கிறான் என்பது அவர்களுக்கு விளங்கல. இந்த பெருமை என்கின்ற இந்த குணம் இப்ப நீங்க சொல்லுங்க மனம் திறந்து, நம்மகிட்ட எல்லாம் அங்கங்க நிறைய இருக்குதா இல்லைன்னு கேட்டா இருக்குது. ஒரு நாளைக்கு 9 முறையா வெளிப்பட்டுரும். ஒரு நாளைக்கு 9 முறையாவது வெளிப்படக்கூடிய ஒரு அம்சத்தை என்ன செய்கிறோம் நம்ம பார்க்கிறோம். ஆக மோசமான இறைவன் விரும்பாத ஒரு குணம். இதுல ஒருவன் சக்சஸ் ஆகினான்னு வைங்களேன். இமாம் அஹ்மது பின் ஹம்பல் அவர்கள் பல்லாயிரக்கணக்கான ஹதீஸ்களை தொகுத்து முஸ்னத் அஹ்மத் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரந்தத்தை எல்லாம் அமைத்த பின்னால அவரிடத்துல ஒரு சில நல்ல மக்களுடைய வணக்க வழிபாடுகள், இபாதத்துக்கள், இஹ்லாஸை பற்றி சொல்லப்பட்ட நேரத்திலே என்ன சொல்றாங்கடா, இந்த இஹ்லாஸின் மூலம்தான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் அப்படின்றார். உண்மையிலே வெற்றி என்றது நம்ம எவ்வளவு செய்கிறோம், எது செய்கிறோம், எப்படி செய்கிறோம் என்பதில் இல்லை. நமக்கும் இறைவனுக்கும் இடையிலே உள்ள அந்த தூய்மையான இஹ்லாஸ் எவ்வளவு இருக்கிறது என்பதில் மட்டும்தான் என்ன செய்யுது வெற்றி. இறைவன் எங்களை எவ்வளவுக்கு மதிக்கிறான். பிரபல்யம் அடைஞ்சிடலாம், பிரபல்யம் அடைஞ்சிடலாம். பிரபல்யம் ஒரு சோதனை. பிரபல்யம் என்பது ஒரு மிகப்பெரிய சோதனை. அது பெருமையெல்லாம் இல்லை, ஒரு பெரிய சோதனை அது. நீங்கள் பிரபல்யம் அடைந்து விடலாம், ஆனால் உண்மையிலே மக்கள்கிட்ட அறிமுகமாகிறது, மக்களிடத்தில் உங்களை பற்றி தெரிகிறது என்பது இரண்டாவது அம்சம். உங்களுக்கும் இறைவனுக்கும் இடையில் உள்ள இஹ்லாஸ் ரீதியான அந்த தூய்மையான தொடர்பு எந்த அளவு இருக்கிறது அப்படின்னு நம்ம பெருமை பேசுற அளவுக்கு தான் நம்ம உண்மையில் அல்லாஹ்வுக்கும் எங்களுக்கு இடையில வாழ்றோமான்னு கேட்டா இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு தனது உள்ளத்தை வந்து தூய்மைப்படுத்தி வைத்திருந்தார்கள் என்பதற்கு ஒரு பெரிய ஒரு ஆதாரம் பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு கிராமப்புறவாசி வந்து நபித்தோழர்களாக இருக்கிற நேரத்தில் சொல்றாங்க, இந்த ஒட்டகத்துக்கு போட்டி வைப்பான்னு கேட்கிறான். எந்த ஒட்டகத்துக்கும் ரசூலுல்லாஹோட ஒட்டகத்தை பார்த்துக்கிறேன் போட்டி வைப்பமாண்டு. வக்கானத் லா துஸ்பக், அந்த ஒட்டகத்தை பொறுத்த வரைக்கும் போட்டி போட்டா தோல்வி அடையாது, போட்டி வச்சா தோல்வி அடையாத அளவுக்கு ஒட்டகம். போட்டி நடக்குது, ரசூலுல்லாஹோட ஒட்டகம் தோத்துச்சு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகம் தோல்வி அடைஞ்சிச்சு. பப்ளிக்கா ஒரு 10 பேர் பார்த்துட்டு இருக்கிறா, நம்ம வளர்த்த குதிரையோ ஒட்டகமோ பப்ளிக்காக எல்லாருக்கும் முன்னால தோல்வி அடைந்தா மனிதனுக்கு வரக்கூடிய முதல் பிரச்சனையே ஒரு பெரிய ஒரு போராட்டம் ஒன்று உள்ளத்துல இருக்கும். அப்ப ஏதாவது ஒன்று நம்ம என்ன செஞ்சிருவோம், சொல்லிடுவோம். என்ன சொல்லிடுவோம்னா அவன் என்னவோ சதி பண்ணிக்கிறான் அப்படின்றோம், அல்ல இது கொஞ்சம் வீக் ஆயின்றுவோம். ஏதாவது ஒன்று சொல்லி ரீசனை தோல்வியில போட மாட்டோம். நம்ம சரியா ப்ரிப்பேர் ஆகல, அது இல்லை இது இல்லை அப்படின்றத நம்ம ஏதாவது பேச பார்ப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? ஹக்குன் அலல்லாஹி அல்லா யர்தஃபிஅ ஷைஉ மினல் அர்தி இல்லா வதஅஹுல்லாஹ். இந்த உலகத்திலிருந்து எந்த ஒன்று உயர்ந்து சென்றாலும் அதை ஒரு முறை தாழ்த்தி விடுவது அல்லாஹ்வுடைய கடமைகளில் ஒன்று.
உலகத்தில் எது வளர்ந்துட்டு போனாலும் ஒரு முறை அடிச்சு கீழே போட்டு இவ்வளவுதான் உண்ட தரம், இதான் உண்ட இடம் என்று ஒரு முறை அதுக்கு சொல்லிக் கொடுப்பது அல்லாஹ்வுடைய கடமைகளில் ஒன்று என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு மாதம் எது வளர்ந்துட்டு போனாலும் சரி, நல்லா வளர்ந்துட்டு போற நேரத்தில் என்ன புரிஞ்சுக்கணும், கிட்டத்துல என்ன செய்ய போறோம், விழப்போறோம்னு அர்த்தம். அதனால நம்ம பெருமை என்ன செஞ்சிடக்கூடாது, எடுத்து விடவே கூடாது. அல்லாஹ்வுடைய கடமைகள் ஒன்று எது வளர்ந்தாலும் ஒரு முறை என்ன அதை தாழ்த்தி விடுவது அல்லாஹ்வுடைய கடமைகளில் ஒன்று என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறார்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே பெருமை என்பது ஒரு மிக மோசமான ஒரு செயல்பாடு என்பதை இந்த ஹதீஸ் எங்களுக்கு என்ன செய்கிறது, சொல்கிறது. ஒரு மனிதன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்களே, அல்லாஹ்வின் தூதரே, நான் ஒரு என்ன ட்ரெஸ் அழகா இருக்கணும்ன்றது, நான் அழகா இருக்கணும் அப்படி என்று சொல்றது பெருமையான கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால், அல்லாஹ் அழகானவன், அழகை விரும்புகிறான். ஆனால் பெருமை என்றால் பத்ருல் ஹக் வ கம்துன் நாஸ், உண்மையை மறைத்தல், மக்களை இழிவாக கேவலமாக பார்த்தல், மக்களை இழிவாக கேவலமாக பார்த்தல். என்ன புரிஞ்சுக்கணும், பெருமை உங்கள்கிட்ட எந்த அளவுக்கு மனிதனோட உள்ளத்துல வரக்கூடாதுன்னா, நம்ம பள்ளியோட தொடர்போடு இருக்கிறோம், 5 நேரம் பள்ளிக்கு வாரம், தொழுகிறோம், குர்ஆன் ஓதுறோம், இபாதத் செய்கிறோம். சில மக்களை நம்ம பாவத்தில் பார்க்கிறோம், சில மக்களை பாவத்தில் பார்க்கிறோம், அவர்களுக்காக பரிதாபப்படணும், அவர்கள் திருந்தணும், அவர்கள் நல்ல முறையில் வாழ நினைக்கணும். ஆனா என்றைக்கு நம்ம என்ன நினைச்சிடக்கூடாது, நம்ம தான் சொர்க்கம், அவர்கள் நரகம் தான் என்ன செஞ்சிடக்கூடாது, நினைச்சிடக்கூடாது. எது தெரியுமா பெருமை? இதுதான். என்ன நினைக்கணும்டா, பெரும்பாலும் சில பொழுதுகள்ல நன்மை செய்து கொண்டு சிலர் பெருமை அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, தீமை செய்து கொண்டு சிலர் கவலையில் இருப்பாங்க. நீங்க பாவம் செஞ்ச மக்களோடு சம்பந்தப்பட்டு பேசக்குள்ள பாருங்க, அவங்க எப்படி பேசுவாங்க. சில நேரங்களில் பெரும்பாலானவங்க என்ன சொல்லுவாங்கடா, என்ன செய்ய, நான் எங்களுக்கெல்லாம் என்னது இந்த தொழுற மாதிரியான ஒரு எண்ணம் வருது இல்லையே, நம்ம ஒரு பெரிய இதில் இருக்கிறோம், உங்களுக்கெல்லாம் அல்லாஹ் தாலா இப்படி சொல்லக்கூடிய சில மக்கள் இருக்கிறாங்க. அதை பார்த்தா நம்ம பயப்படணும். ஏன் பயப்படணும்டா, அவன் வந்து தன்னை தாழ்த்தி தான் பேசுறான், அவன் என்னட்ட ஒன்னும் இல்லைன்னு தான் என்ன செய்யறான், பேசுறான். உங்களுக்காக வேண்டி அவன் பேசல, அவன் வந்து மக்சூஃப், வெளிப்படையா இவனுடைய நிலைமை அதான் உலகத்துக்கே தெரியும் என்றனால கவலையிலும் வேதனையிலையும் பேசுறான். நம்மளால திருந்த முடியல, நம்மளோட சூழல் எப்படி இருக்கு, நம்மளோட தொழில் எப்படி இருக்குது, துவா கேளுங்க நாங்களும் மாறணும் அப்படின்னு சொல்லுவான். நம்மகிட்ட உள்ளத்துல அந்த டைம்ல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துல ஃபீலிங் வந்துடக்கூடாது. என்ன மலக்கு நம்மளுக்கு அப்படி என்ன வருது, ரைட் எல்லாம் ஓகே எல்லாம் ஹைராக்குவா அப்படின்ற மாதிரி நம்ம பேசக்கூடாது. நம்ம என்ன நினைக்கணும், அவன்ட்டு நீங்களும் முயற்சி எடுத்தா என்ன செய்யலாம், ஒரு நல்ல இடத்துக்கு வரலாம். நாங்கெல்லாம் ஒரு பெரிய இடத்துலலாம் இல்லை, உங்களை மாதிரி தான் நாங்களும் என்ன செய்யறோம், இருக்கிறோம். அல்லாஹ் எங்களோட பாவத்தை உங்களோட பாவத்தை என்ன செய்யணும், மன்னிக்கணும். இந்த வார்த்தைகள் நம்ம பேசுவதற்கிறே ஒரு மிகப்பெரிய இடம் இது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா அக்ஷா அலைக்குமுத்தன், நீங்கள் பாவம் செய்வதை நான் பயப்படவில்லை, நான் உங்களுக்கு பயப்படுவதெல்லாம் நீங்கள் பாவம் செய்யாமல் இருந்து உள்ளத்திலே ஒரு பெருமிதம் உண்டாகுமே, அதை நான் பயப்படுகிறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதாவது ரசூலுல்லாஹ் பாவத்தை நிறைய பயந்தார்கள், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா பெருமையா பாவமாட்ட நான் பாவத்தை பயப்படவே இல்லை நாங்க ரசூலுல்லாஹ். அக்ஷா அலைக்குமுத் உஜுப், உங்களோட உள்ளத்துல வந்து நான் எதுவுமே செய்யாதவன் என்கின்ற ஒரு உணர்வு வருமே, அந்த உணர்வை நான் பயப்படுவேன். பாவம் செஞ்சோடனே நம்மளுக்கு வரக்கூடிய முதல் ஃபீலிங்கா ஈமான் உள்ளவனுக்கு என்ன இருக்கும், கீழே விழுந்து கண்ணீர் வடிச்சு அல்லாஹ் அழுது அல்லாஹ் பாவம் செஞ்சிட்டனே என்ற உணர்வு வரும். பாவம் செய்யாத ஒரு மனிதனுடைய ஃபீலிங் எப்படி இருக்கும் என்று சொன்னா, பாவம் நான் செய்யல, நான் என்ன இன்றைக்கும் இவ்வளவு பாவத்தையும் செஞ்சுட்டு நம்மகிட்ட உள்ள ஃபீலிங் என்ன, நம்ம என்ன இப்போ உங்களுக்கு நம்ம எல்லாம் உட்கார்ந்து தனிப்பட்ட ரீதியாக உள்ளத்துக்குள்ள பேசுனீங்கன்னா, நீங்க என்னென்ன பாவம் செய்றீங்க அப்படின்னு உங்களோட உள்ளத்தோட கேட்டீங்கன்னா, நான் என்ன பெரிய பாவம் செய்றேன் உங்களுக்கு ஞாபகமே வராது. மிஞ்சி போனா ஒரு சினிமா பார்க்குறேன், வேறு வேறு எந்த பாவமும் நம்ம செஞ்சோமா, நம்ம யாருக்கும் அநியாயம் செஞ்சுக்கிறோம் அப்படின்ன மாதிரி தான் எல்லாருக்கும் மனசு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படின்னா இந்த நம்ம பாவமே செய்யாத மக்கள் தான் நம்ம உள்ளத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரியே தான் மனசு சொல்லும். நான் என்ன பாவம் செஞ்சேன்னு உள்ளத்துல கேட்டு பாருங்க பாவம். 100க்கு 90 வீதமானவர்கள் இந்த சினிமாவையும் யாரை பத்தியா புறம் பேசியிருப்போம். இதை தவிர சுபஹானல்லாஹ் நான் வேற எந்த பாவமும் நான் என்ன செஞ்சதில்லை. எவனுக்கு நான் அநியாயம் நினைச்சதில்லை. 100 பேருக்கு மேல நினைச்சிருப்பான், ஆனா அவனுக்கு மறந்து போயிடும். அவனுக்கு என்ன செஞ்சிடும், மறந்து போயிடும். இந்த மாதிரியான மனநிலை தான் நிறைவேற்றி. பாவம் மட்டும் நினைச்ச உடனே நான் எவ்வளவு பாவம் செஞ்சுக்கிறேன் நிறைய பேருக்கு ஞாபகமே வருது இல்லை. ஆனா யார் யாருக்கு என்ன கொடுத்திக்கிறேன், எவ்வளவு நேரம் தொழுதேன் எல்லாம் ஞாபகம் வந்துருது. அப்படின்னு நமக்கு பெருமையுரிய விஷயத்தை சைத்தான் என்ன செய்யற அவசரமா ஞாபகப்படுத்தி தருவதை பார்க்கும். பயான்களை ஏன் எடுபடுறதில்ல சொல்லுங்க பாப்போம். இதே பிரச்சனை தான். எங்கேயாவது ஒரு bayan நடத்த நல்ல பணிவோடு வாழ வேண்டும் என்று சொன்ன உடனே பக்கத்தில் உள்ளவனை பார்க்கிறது என்னது, இவனுக்கு தான் நேரடி bayan, யாருக்கு, இந்த பக்கத்தில் உள்ளவனுக்கு தான் bayan அப்படின்னு நினைக்கிறது. இதனால தான் எல்லாரும் பக்கத்தில் உள்ளவனை பார்க்கறதால யாருக்கும் எடுபடுறது இல்லை. இப்ப யாரும் நம்மளே பார்க்கலையே, யார் எல்லாரும் என்ன சொன்னா இது இவருக்கு தான், இது முன்னால் உள்ளவருக்கு, இது பின்னால் உள்ளவருக்கு, இது அவருக்கு. நம்ம அப்படி இருந்தது இல்லை, நல்ல காலம் இவரை கூட்டிட்டு வந்தேனா ஏன்னா அவருக்கு தான் அந்த பயம் அப்படி என்று எல்லாரும் எல்லாரும் நினைச்சதுனால யாருக்கும் அதை எடுபடுறது இல்லையே, எல்லாரும் மத்தவனை தான் நினைச்சுக்கிறான். அப்ப என்ன நமக்குரிய பகுதி நம்ம அதிகரிச்சுக் கொள்ளணும், குறைச்சிக் கொள்ளணும், மாற்றிக்கொள்ளணும், திருத்திக் கொள்ளணும் என்ற விஷயங்கள் இதுல இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்காதனால பெருமை. அப்ப பாருங்க, பெருமை எவ்வளவு பெரிய ஒரு திரை, பெருமை எவ்வளவு பெரிய ஒரு திரை என்று பாருங்க. அதே நேரம் அன்புள்ள சகோதரர், இறுதியாக பெருமையை கலைச்சிட்டோம் வைங்களேன், உலகம் அதனுடைய யதார்த்தம் அதனுடைய ரியாலிட்டி எங்களுக்கு அழகா விளங்கும். பெருமை எடுத்துட்டோம்டா, பெருமை ஒரு மயக்கமூற்ற ஒரு திரை மாதிரி. உலகத்தை உங்களுக்கு சரியா பார்க்க கூடாது. எல்லாரும் நம்மளை பாராட்டுற மாதிரியே உங்களுக்கு விளங்கும், எல்லாரும் மதிக்கிற மாதிரியே விளங்கும், எல்லாரும் உங்களை உயர்த்துற மாதிரியே விளங்கும். ஏன் உங்களோட தலையில என்ன இருக்குது, நீங்க பெருமை ஓட இருக்கிறீங்க என்ற ஃபீலிங் இருக்குது, நான் பெரிய இடத்துல இருக்கிறேன். அதனால எவன் சிரிச்சாலும் இவன் மதிக்கிறதுக்கு தான் சிரிக்கிறான மாதிரி உங்களுக்கு உள்ளன்னு சொல்லும். எவன் பாராட்டினாலும் உண்மையா தான் பாராட்டுற மாதிரி சொல்லி நீங்க பெருமையை விரும்பி கண்டிக்கிறீங்க. பெருமை என்ற திரையை மட்டும் நீங்க எடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், நீங்க என்ன உங்களை பத்தி நினைப்பீர்கள் தெரியுமா? பெருமை என்ற திரையை நீங்க எடுத்துட்டீங்கன்னா உங்களோட உள்ளத்துல இயல்பாகவே என்ன தோன்றிரும் தெரியுமா? நம்மளே வந்து உலகத்துல எவனும் மதிக்கல, நம்மளே வந்து எவரும் மதிக்கல, என்னுடைய உண்மை தன்மை இவ்வளவுதான், நான் இவ்வளவுதான் உள்ளவே, என்னட்ட பெரிதா எதுவும் இல்லை என்று உங்கள் எல்லோருக்குமே என்ன செய்யும், அந்தந்த கட்டம் என்ன செய்யும், வெளியாக ஆரம்பிச்சு. அப்படியா இல்லையா? ஏன் நம்ம உள்ளத்துல அந்த பெருமை என்ற திரையை எடுத்துட்டோம். பெருமை என்ற திரை சைத்தானை எப்படி தாழ்த்திச்சோ அதே மாதிரி நம்மளே என்ன செஞ்சிடும், கீழே கொண்டு போய் தாழ்த்தி அழுத்தி நம்மளை இல்லாமலாக்கி விடும் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்விடத்தில் நம்ம அடிக்கடி பிரார்த்திக்கணும். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது போல, அதாவது யார் மன் தவாதா, யார் வந்து பணிவோடு இருக்கிறாரோ ரஃபஅஹுல்லாஹ், அல்லாஹ் அவரை என்ன செய்வான், ஒரு பெரிய அந்தஸ்து என்கின்ற அளவுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், உயர்த்துவான்றதை பார்க்கலாம். பணிஞ்சா பணிய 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 பணிய, அதாவது கீழே போக போக நம்ம தாழ்ந்து போக போக எங்களை மிச்சம் விரும்புவோம் அல்லாஹ் தஆலா. நம்ம தாழ்ந்து போய் நம்ம என்ன சொல்றோம்னா, அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹுக்கே, நமக்கு இதுக்கு எதுவுமே என்னது சம்பந்தமே இல்லை, நமக்கு எதுக்கும் நம்ம எந்த பங்களிப்பும் இதுல இல்லை, அல்லாஹ் எனக்கு தௌஃபீக் செய்யலைன்னா நான் இதுல இருந்திருக்கவே மாட்டேன் என்று எல்லா விஷயங்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்புக்கு நாம் என்ன செஞ்சிருவோம், வந்துருவோம். இன்னொரு விஷயத்தை சொல்ற பாருங்க, நம்ம ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு வேலை செய்யறோம்னு வைங்களேன், ஒரு தலைவர் என்ன செய்வாருன்னா சக்சஸ் ஆகினா அவர் என்ன நினைச்சுக்கிறார் பாத்தீங்களா, என்னோட கைடன்ஸ்ல எவ்வளவு சக்சஸ் ஆயிருக்குது, என்னோட மூவ்மெண்ட் எவ்வளவு சக்சஸ் ஆகிறது தலைவர் சொல்லிக்கிடுவார். தோல்வி அடைஞ்சுன்னு வைங்களேன், நீங்க எல்லாம் ஒழுங்கா வேலை செய்யாதனால நிலைமையை பாத்தீங்களான்றது. அப்ப தோல்வி அடைஞ்சா யார் காரணம்? முன்னால் உள்ள வெற்றி பெற்றா டோட்டல் காரணம் இவர் தான். எல்லாரும் சேர்ந்து வெற்றி பெற்றேன்னு எவனும் என்ன செய்யறாங்க இல்ல, பேசுறாங்க இல்ல. பெருமை, சின்ன சின்ன விஷயங்கள் அவசரமா பெருமை என்ன செய்து வருது. இதெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா மக்கள் உங்களை உரிய தரத்தில் பார்க்கிற அளவுக்கு நீங்க வச்சிட்டீங்கன்னு சொன்னா நம்ம என்ன செய்வோம், உரிய இடத்துக்கு மாறும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தி சொன்னார்கள், இன்னல்லாஹ யுஹிப்புல் அப்த தகியல் ஹஃபியல் கனி. அல்லாஹ் தஆலா இறையச்சத்தோடு மறைந்து அறிமுகமற்று வாழக்கூடிய அடியார்களை அல்லாஹ் விரும்புகிறான். அறிமுகமற்று வாழக்கூடிய அடியார்கள் என்ன? வெளியில உள்ள உள்ள வாழ்வை விட வெளியில அவங்க கொஞ்சம் தான், உள்ள உள்ள வாழ்வை விட வெளியே கொஞ்சம். அப்படின்னு என்ன? 5 நேரம் தொழுதா எல்லாரோட 5 நேரம் தொழுவாங்க, அவ்வளவுதான் தெரியும். சுன்னத்தெல்லாம் தெரியாது, டிஃபரெண்ட் வழங்காது. வீட்டுல சுன்னத்துக்கள் இருக்கும், மத்த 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 அமல்கள் எல்லாம் நிறைய வீட்டுல இருக்கும். பள்ளியில என்ன செய்யாது, இவ்வளவுதான். 5 நேரம் எல்லா மக்களோடையும் சமமா இருந்து கொண்டு வாங்க. அப்படின்னா என்ன? தக்கியல் ஹஃபி என்ற அறிமுகமற்ற நிலையில் வாழக்கூடிய மனிதர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன மின்கும் லரிஜால், உங்களில் சிலர் இருக்கிறார்கள், லவ் சஅலுக்கும் தீனாரன் அவ் திர்ஹமன் லம் துஅதுஹும், திர்ஹமையோ ஒரு தீனாரையோ உங்கள்ட்ட கேட்டா நீங்க அவர்களுக்கு கொடுக்க மாட்டீர்கள், அவங்களோட கோலத்தை பார்த்துட்டு கொடுக்க மாட்டீங்க. வல்லாஹி லவ் சஅலுல்லாஹல் ஜன்னத லஅதாஹு, அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை கேட்டாலும் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்து விடுவான். நீங்க தீனார் திர்ஹத்தை கூட கொடுக்க மாட்டீங்க, அவர்கள் யாரெல்லாம் எனக்கு சொர்க்கம் தான் கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துருவான். இப்ப யார் பெருமைக்குரியவர் நினைச்சு பாருங்க. நீங்க ஒரு தீனார் திர்ஹத்தை கூட அவங்கள என்ன செய்ய மாட்டீங்க, மதிக்க மாட்டீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அதாவது சில மக்கள் இருக்கிறார், ருப்ப அஷ்அஸ மத்ஃபூஅன் பில் அப்வாபி லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ர. எத்தனையோ பேர் வீட்டு வாசல்ல வந்து கதவு தட்டுவார்கள், நீங்க திறந்தா கதவை மூடிடுவீங்க, அவ்வளவு கோலமா இருப்பாங்க. யா அல்லாஹ், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நீ இதை செஞ்சு ஆகணும் என்று அல்லாஹ்விடத்தில் அவர்கள் சத்தியம் பண்ணி ஏதாவது ஒன்று சொன்னால் அல்லாஹ் உடனே நிறைவேற்றி விடுவான். ஆனா நீங்க வீட்டு வாசல்ல கூட என்ன செய்ய மாட்டீங்க, எடுக்க மாட்டீங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே யார்கிட்ட அல்லாஹ் தஆலா மதிப்பு வச்சுக்கிறான், யார்கிட்ட என்ன வச்சுக்கிறான் நம்மளுக்கு என்ன செய்யாது தெரியாது. எனவே அல்லாஹ்விடத்தில் நம்ம என்ற அளவுக்கு பெருமைக்குரிய வாசம் அடிச்சா கூட அந்த பக்கம் போக கூடாது. நம்ம வார்த்தை நான் சொல்றதுக்காக சொல்றேன், கடமைக்காக வேண்டி சொல்றேன், சொல்லித்தான் ஆகணும் என்றதுக்காக, இதெல்லாம் சொல்லவே வேணாம். அப்படித்தான் சொல்றேன். என்னது, நான் புறம் பேச விரும்பல என்றாலும் சொல்லித்தான் ஆகணும் என்றது இதுதான் புறம். அப்படி ஒன்றுமே நமக்கு தேவையே இல்லை. பெருமை என்கிற வாசம் இருந்தா அது தேவையே இல்லை, அது நமக்கு தேவையே இல்லை என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். பெருமை என்ற வாசம், நம்மளை பத்தி யாராவது குறை சொல்லியிருப்பானா என்ற வாசம். நீங்க யார்கிட்டயாவது சும்மா சொல்லுங்க பாப்போம், உங்களை பத்தி என்ன நபர் இப்படி ஒரு விஷயம் சொன்னாரு அப்படின்னு சொல்லி பாருங்க. நாளைக்கு சொல்றேன்னா அந்த ஆளுக்கு நிம்மதியே இருக்காது. அவர் வீட்டுக்கு போனே ஃபோன் பண்ணி நீங்க அதை சொன்னீங்க, அதை சொல்லாம நமக்கு தூக்கமே என்ன செய்யல வருது, யார் அப்படி சொன்னா அப்படி என்று கேட்டு அவன் யாரு, அவன் என்ன சொன்னா, என்ன பிரச்சனை, நம்ம வந்து குறை இல்லாத என்ற ஃபீலிங் நம்மளுக்கு இருக்கு. எவன் சொன்னா அவனை பார்க்கணும் என்ற ஒரு ஃபீலிங் இருக்கு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என் தோழர்களை பற்றி எந்த செய்தியையும் என்னிட்ட கொண்டு வந்து என்ன செய்ய வேண்டாம், சேர்க்க வேண்டாம். ஃபஇன்னி உரீது அன் அல்காஹும் சலீமல் கல்ப், சாந்தி உள்ள உள்ளத்தோடு அவர்களை நான் சந்திக்க விரும்புகிறேன். யாரை பத்தி என்கிட்ட எதுவும் வந்து என்ன செய்ய வேண்டாம், போட வேண்டாம் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப தேவையே இல்லைன்னு நம்ம வாழ்ந்த வேண்டாம். அல்லாட்ட நம்ம தூய்மையானவனா இருந்தா போதும். யாரா உங்களை பத்தி ஒரு குறை சொல்லிக்கிறாங்கன்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன நினைங்க, உங்கள்கிட்ட உள்ள குறையெல்லாம் நினைங்க, திருத்திங்க, அவ்வளவுதான்.
இப்படி நம்ம வாழ்ந்தோம் என்றால் அந்த மாதிரி ஒரு உள தூய்மை. நம்ம தொழுகிற தொழுகை 5 நேரம் ஒழுங்கா தொழுதுட்டு சுன்னத்தே தொழாமல் இருந்தால் இந்த பெருமை இல்லாமல் இருந்தால் என்ன, அது மிக போதுமான ஒரு விஷயம். பெருமையற்ற வாழ்வை கொண்டு வர வேண்டும். நம்மகிட்ட பெருமை இல்லைன்னு நினைக்கிறதே ஒரு சாதாரண பெருமை தான். நம்மகிட்ட பெருமை இல்லைன்னு நினைக்கிறதே சாதாரண பெருமை தான். இந்த ஸ்பீச்சோட பெருமை முடிஞ்சுன்னு நினைச்சாலும் அது என்னது, ஒரு பெருமை தான் என்ற அளவுக்கு நம்மகிட்ட பெருமை இல்லாமல் போக வேண்டும் என்றே கடைசி நிமிடம் வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், வாழணும். அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் பாலிப்பானாக. ஹதமா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.